ஆமாங்க ஊருக்கு போறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் சொல்லிட்டு போனார் தெரியுமா இந்த ஊரே எதிர்த்து கல்யாணத்தை யாராலுமே தடுக்க முடியாது நீ நீதான் உலகம் நீ நீதான் என் உசுறு அப்படி இப்படின்னு அது சரி சிட்டியா இருந்தாலும் கிராமமா இருந்தாலும் எல்லா ஊர்லயும் ஒரே ஊருட்டு தான் போலயூ எப்படி மயமா எங்க ஆளு எதுக்குறீங்க நீ சொன்ன கதைய வச்சு உன் ஆளு எப்படி இருப்பான்னு சரி பாவமா இருப்பாரு சண்டேனு வந்துட்டா சும்மா பத்து பேர் வந்தாலும் அடிச்சு பண்ணிட்டு ஜல்லிக்கட்டு வீரருங்க அவரு தான் கொஞ்சம் அதான் அவன் கழட்டி விட்டு போயிட்டான்ல அப்புறம் இன்னும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க விட்டுட்டு போயிட்டா நான் லவ் பண்ண பையன் கீ வாங்கிட்டு வந்துடுறேன் அப்புறம் நிக்கிலா உன் முன்னால் கதைல அனுப்பி மெசேஜ்க்கு என்ன ரிப்ளை பண்ண போற ஆமா என்ன பண்றது வீட்டுல பொண்டாட்டி போல எல்லாம் சௌக்கியமான்னு கேள் அட போங்க மரியுமா கொஞ்சம் டயர்டா இருக்கு வீடு மொத்தத்தையும் இன்னிக்கி நீயே கூட்டிடறியா ஆஹ் சரிங்க அப்படியே ஜிங்க்ல பாத்திரம் எல்லாம் கிடக்கு அதையும் சேர்த்து கழுவி வச்சிடறியா உம் சரிங்க என்ன எல்லாத்துக்கும் சரிங்கரா வாஷ்ரூம் கொஞ்சம் வாஷ் பண்ணணும் சரிங்க நான் பாத்துக்கிறேன் எதுவும் சரிங்களா மேல துணிக்காய போட்டிருந்தேன் அதெல்லாம் அப்பவே எடுத்துட்டேங்க மழை வர மாதிரி இருந்துச்சுல்ல அதான் இது வேறையா வீட்டுல இருக்க எல்லா வேலையும் இவளே பாப்பா போலயே இனிமே வீட்டுல இருக்க எல்லா வேலையும் இவ தலையிலே கட்டிட வேண்டியதுதான் என்னங்க மையம்மா எல்லா வேலையும் ஆ அது எல்லா வேலையும் ஆபீஸ்ல என் தலையில கட்டிட்டாங்களா அதான் டயர்ட் ஆயிடுச்சு அத சொன்ன ஜூஸ் போட்டு எடுத்துட்டு இது வாரியா நல்ல ஜூஸ போட்டு எடுத்துட்டு வா ஓகேங்க என்ன எல்லா வேலையும் நம்மளே பாக்குற மாதிரி இருக்கு மைமா என்ன கூப்பிடுற ஒரு வேலை நம்ம வேலை வாங்குறத கண்டுபிடிச்சிருப்பாலும் ஜூஸ்ல சக்கரை கம்மியாவா தூக்கலாவா தூக்கலா சரி இவ்வளோ அப்பாவியா இருக்கியம்மா இனிமே வீட்டில் இருக்க எல்லா வழி இவ தலையிலே கட்டிட வேண்டியதா கால் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கு கொஞ்சம் அமுக்கி விடுறியா நீங்க மேல போய் ரெஸ்ட் எடுங்க நான் வந்து அமுக்கி விடுறேன் பாத்து போங்க